இன்றைக்கி வீடியோவில் டீ போட போகிறேங்க. அதுவும் North Indian special tandoori chai. ரொம்ப ஈஸி, வீட்லேயே செய்யலாம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த டீ போடுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சு இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு சின்ன மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சின்ன உரல்ல இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை. இது எல்லாத்தையும் நம்ம இடித்து எடுத்துக்கலாம். தண்ணி ஓரளவுக்கு சூடாயிடுச்சு. இப்போ நாம் இடித்த இஞ்சி, ஏலக்காய், கிராம்பு, பட்டை இது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பு சிம்லேயே வச்சு இது நல்லா கொதிக்க விடலாம். இப்போ சிம்லேயே வச்சு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். டீ தூள் டீ தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். நீங்கள் எந்த பிராண்ட் டீ தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதே சேர்த்துக்குங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். ஸ்டவ் வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷமாக நல்லா டிகாஷன் கொதிச்சு வருது. இப்போ நாம் இது கூட நம்ம தண்ணி எடுத்தால் அதே கப்லேயே வந்து ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து நான் வந்து திக்கான பால் சேர்க்கல, நார்மலான பால் தான் சேர்த்துருக்கேன். காஃபிக்கு தான் வந்து பால் வந்து திக்காக இருக்கணும். டீக்கு வந்து பால் வந்து தின்னாக தான் இருக்கணும். இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கொதிக்க விடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சு வரட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. டீ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நாம் இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ் வந்து இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்குது. சர்க்கரை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை கொதிக்க வச்சா போதும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. டீ நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. பாருங்க, கலரே சூப்பராக இருக்குது. இப்போ நாம் இதை இறக்கி வச்சிடலாம் ஸ்டவ். நான் இந்த மாதிரி ஒரு குட்டி ஒரு பானை எடுத்திருக்கேன். இந்த பானையை வந்து நம்ம அடுப்பில் ஹீட் பண்ணிக்கலாம். இது எல் இது எல்லா பக்கமும் நல்லா ஹீட் ஆகணும். அது மாதிரி நாம் எல்லா பக்கமும் காமிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கா காமிக்கணும். எல்லா பானையை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னால் நல்லா இதை கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா சுட்டு எடுக்கணும்.
என்ன பண்றது அப்புறம் நமக்கு போகலன்னா இதெல்லாம்
இப்போ நான் பத்து நிமிஷம் நல்லா இதை சூடு பண்ணியாச்சு.
ம்.
இதை ஒரு இந்த மாதிரி ஒரு சாஸ் பேனில் வச்சுக்கலாம்.
எங்கிட்ட வந்து காய் மீன் கட்டிட்டு கேட்கறதுல கூப்பிடுறது இல்ல.
நடுப்பக்கமாக வச்சுட்டு இப்போ நாம் இதை டீ வடிகட்டிக்கலாம்.
ரெண்டு பேருமே திங்கல. இல்ல, அங்க கொஞ்சம் நின்றுக்கிறா. அவ அவ சொல்லியிருக்கா, அவ வீட்டுல அவ வீட்டுல என்னவோ தெரியல. ஐயோ, வாந்தி எடுத்துட்டு அந்த தோசை தின்னது எல்லாம் வந்துருச்சு.
இப்போ டீ நல்லா இதில் ஒரு நிமிஷம் இருக்கட்டும்.
இல்லைன்னு வச்சுக்கோ, வந்துட்டேன்.
இப்போ இந்த டீயை ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
அப்புறம் மணி ஏழையா ஏழு ஏழு மணி ஆச்சு.
வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அவ்வளோதான்.
தண்ணி ஒரு அடுப்புல வச்சுட்டு அடுப்புக்கு வெளியே தண்ணி ஒரு தண்ணியை ஒரு அடுப்புல வச்சுட்டு.
இதை நாம் இதை பரிமாறிடலாம்.
அதுதான் நானே பாட்டு பாடவும் பொங்கலுக்கு இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களான்னு. அப்புறம் பார்த்தா எட்டி பார்த்தா பொடிக்க பொடி நட்டுக்கிறாங்க நிறைய.
அதாங்க சூப்பரான தந்தூரி சாய் ரெடி பண்ணிட்டோம். இந்த மண் டம்ளரில் குடிக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.